வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தோசைக்கு எங்கள் வீட்டில் எப்படி புளிச்சட்னி செய்வேன் அதுதாங்க பார்க்க போகிறோம். அருமையான புளிச்சட்னி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை வச்சுட்டு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க புளிச்சட்னிக்கு, நான் செய்கிற புளிச்சட்னிக்கு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திட்டோம். இப்போ வந்து பூண்டு சேர்த்திக்கிறோம். பூண்டு வந்து நான் இந்தளவுக்கு சேர்த்திருக்கிறேன். இன்னுமே ஜாஸ்தியாக போட்டாலும் நல்லா தான் இருக்குங்க. ஆனால் அது ஃப்ளேவர் மாறிடும். அதனால் இந்தளவுக்கு போட்டிங்கன்னா புளிச்சட்னி பர்ஃபெக்டாக வருங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். தக்காளி ஒரு 2.5 தக்காளி 3 தக்காளி அந்தளவுக்கு சேர்த்திக்கலாம். இல்லை கம்மியான புளிப்பு போகுதுன்னா 2 தக்காளி கூட சேர்த்திக்கலாம். அது உங்கள் விருப்பங்க. எவ்வளோ நமக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இதோட நிறையா ஜாஸ்தியாக வேணும், நிறைய பேர் இருக்காங்கன்னா இதையும் அப்படியே டபுள் மடங்கு பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், அப்புறம் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம், எப்படி வேணாலும் சேர்த்திக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. தோசைக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து தேங்காய் சட்னி வேணும்ன்ட்டு இல்லை, தேங்காய் சட்னி இல்லாமல் கூட நல்லா இருக்குங்க. என்னோட இந்த சுவை 6 சேனல், அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இந்த சேனல் 3 சேனல்லையுமே டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மல்லி, சீரகம் சேர்த்திக்கிறோம். இது வந்து ஃபஸ்ட்டே கூட சேர்த்தலாம், கருகிருங்க. இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு வரும்போது கருகிரும். அதனால் இப்போ சேர்த்திக்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தலாம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தலாம். அப்புறம் மல்லி சீரகம் கொஞ்சமாக தான் சேர்த்தணுங்க. அது ஃப்ளேவர் இருந்தால் போதும், அதுக்காக தான் சேர்த்துறோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லா வதங்கணுன்ட்டு இல்லை, ஒரு அளவுக்கு வதக்கலாம். முக்கால் வாசி வதங்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து வதக்கலாம். பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்திக்கிறேன். இதே சட்னிக்கு வரமிளகா மட்டும் கொஞ்சம் நான் ஜாஸ்தியாகவே சேர்த்து செய்வேங்க. அதுவும் ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி டேஸ்ட் வேறு மாதிரி பண்ணி சாப்பிட்றதா என்னோடய வழக்குங்க. அதே மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துறோம். இதுவும் பார்த்திங்கன்னா திக்னஸ்க்காக தான், இல்லாட்டி சேர்த்தணுங்கிறது கூட இல்லை. கொஞ்சம் நிறைய கிடைக்கிறதுக்காக பொட்டுக்கடலை சேர்த்திருக்கிறோம். எப்போவுமே அந்த மாதிரி நிறைய வேணும்னா சேர்த்துவேன், இல்லாட்டி சேர்த்தாமையே அரைப்பேங்க, நல்லா தான் இருக்கும். வதக்கி ஆற வச்சுட்டோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைக்காத நான் வீடியோ எடுக்க முடியாதுங்க, ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால் அரைக்காத எப்போவுமே நான் காட்டுறதில்லை. அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து தாளிக்கிறேங்க.
இதில் எண்ணெய் கடுகு சேர்த்திட்டு உளுந்தம்பருப்பு ரெண்டு சேர்த்திட்டு, நான் தனியாக கடுகு போட மாட்டோம் நாங்கள், அதனால் ரெண்டு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்திட்டோம். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சம் போட்டிருக்கிறோம் ஏற்கனவே. இப்போ தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டோம்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்திக்கிறோம். ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க புளிச்சட்னி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல டேஸ்டான ரெசிபிஸ் பார்க்கணும், ஈஸியான ரெசிபிஸ் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற சேனலையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. Thank you for வாட்சிங்.